நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கார்டன் விசிட் ஒன்று பார்க்க போகிறோம். என்ன கார்டன் விசிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியில் கார்டன் ஒன்று இருக்குது, நர்சரி கார்டன். ஸோ அங்கே போயிட்டு ஒரு விசிட் பண்ணலாம் அப்படின்ட்டு என்னென்ன ஃப்ளவர்ஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, என்னென்ன ஃப்ளவர்ஸ் இங்கே புதுசாக இருக்குதுன்னு பார்க்கலான்னு வந்தோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு செம்ம கலெக்ஷனுங்க. அதுவும் சாமந்தி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, ரெட்டு, எல்லோ, அடுத்தது வந்துட்டு light pink, purple, red, maroon, இந்த கலர்ஸ் எல்லாம் தாண்டி க்ரீன் கலர்ஸ்னு ஒன்று இருக்குது. க்ரீன் கலரில் சாமந்தி இருக்குது. செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பால்சம் இருந்துச்சு. அடுத்தது வந்துட்டு கலோஞ்சி இருந்துச்சு. கலோஞ்சியில் கூட நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. சாமந்தி மட்டுமே டபுள் கலர் ஒன்று, அப்புறம் வந்துட்டு சிங்கிள் கலர் ஒன்று, பெட்டல்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. இப்போ நான் காட்டுறது எல்லாமே சாமந்தி கலெக்ஷன் தான். நம்ம சென்னை கிளைமேட்டுக்கு சுத்தமாக சாமந்தி வந்துட்டு ஒரு ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம்தான் வரும். அதுக்கு மேலே வந்து சாமந்தி வந்து வராது. ஹாஃப் ஷேடட் ஏரியாவில் வச்சுருந்தாங்க. செம்ம கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. ப்ளஸ் நம்ம சென்னையில் வந்துட்டு அதிக வெயில் இருக்கிறதுனால சாமந்தி வந்து இப்போது நம்மளுக்கு ஸ்டேபிளாக வர்றதில்லை. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது சாமந்தி வச்சோம் பூக்களே இல்லை, வாடி போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்துட்டு ஏன் அப்படின்னா, சாமந்தியை பொறுத்த வரைக்கும் ஷேடட் ஏரியாவில் தான் இருக்கணும், ரொம்ப வெயில் பட்டால் வாடிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஏஷியன் லில்லி இருக்குது பாருங்கள். இது செம்ம கலெக்ஷன் இருந்துச்சுங்க. ஏஷியன் லில்லியை நான் அங்கே தான் பார்த்தேன். அதுவும் வந்துட்டு இதையும் ஆஃப் ஷேடட் ஏரியாவில் தான் வச்சுருந்தாங்க. இது பார்க்க எல்லோ கலராக இருந்தாலும் ஆனால் ஃபுல் ஆரஞ்சு தாங்க இது. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. ஒன்று வந்து ஒயிட்டு, ஒன்று வந்து க்ரீனு, அடுத்தது எல்லோ, ஆரஞ்சு, அப்புறம் இத்தனை கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு ஏஷியன் லில்லியில். இது வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு அந்த ஆரஞ்சு கலர். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்தது பாருங்கள் கலோஞ்சிஸும் கலோஞ்சிஸ்லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய கலர்ஸ். ஆனால் நம்ம சென்னை கிளைமேட்டுக்கு கலோஞ்சி வரவே வராதுங்க.
ரொம்ப வந்துட்டு ஃபுல் ஷேடட் ஏரியாவில் வைக்கணும் கலோஞ்சி வரக்கம் வரும்போது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதெல்லாம் இன்டோர்ஸ் வெரைட்டிஸ். இதெல்லாம் வந்துட்டு கலோஷியஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. பார்க்கவே ரம்மியமாக இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு. உங்களுக்கு எந்தெந்த ஃப்ளவர்ஸ் பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் முன்னாடி இருக்கிறது இதெல்லாம் வந்து பெட்ரோனியா சர்க்குலன்ஸும் நிறைய அங்கே வந்து பதியம் போட்டு வச்சுருந்தாங்க. பெட்ரோனியா முடிஞ்ச உடனே ரோஸ் கலெக்ஷன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு டேபிள் ரோஸு, அப்புறம் நார்மல் ரோஸ் தான் இருந்துச்சு. ஆனால் ரோஸை தாண்டி நிறைய சீசனல் பிளான்ட்ஸு நிறைய பார்த்தோங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அடுத்தது இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஐவரி ஜெரூனியம், சரிங்களா? ஜெரூனியமில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஊர்லேயும் வரும், சென்னையிலையும் வரும். ஆனால் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா டிசம்பர்லேருந்து ஒரு ஃபெப்ரவரி எண்டுக்குள்ளே இந்த சீசனல் பிளான்ட்ஸ்லாம் முடிஞ்சிடும். இதெல்லாம் ஆஃப் ஷேடட் ஏரியாவில் வைக்கிற பிளான்ட்ஸ். அடுத்த செட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஜெர்பரா கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஜெர்பராவில் வந்துட்டு நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா டயாந்தஸ். டயாந்தஸ் வந்துட்டு நார்மலாகவே சின்ன பாட்டில் வச்சு வளர்த்தாலே சூப்பராக வரும். அப்புறம் நிறைய பேருக்கு பிடிச்ச டேபிள் ரோஸ் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். கலெக்ஷன்ஸே எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. அவங்களே பதியமும் போடுறாங்க. ச கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு, எல்லா கலர்ஸுமே இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா சாமந்தி டபுள் கலர்ஸ் எல்லாமே, red with yellow, white with yellow, yellow with yellow, இந்த மாதிரி. வெளியில் வந்து பெட்டல்ஸ் வந்துட்டு ரெட்டாக இருக்கும், உள்ள இன்டீரியர் வந்துட்டு எல்லோவாக இருக்கும், அந்த மாதிரி. அடுத்தது வந்து சலைவா நிறைய கலெக்ஷன்ஸ். அதே மாதிரி Black colour, red colour, purple கலர்னு சலைவா நிறைய இருந்துச்சு. சர்க்குலன்ஸ் நிறைய இருந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாக இவங்க பதியம் போட்டு வச்சுருக்கிறது எல்லாமே. இதெல்லாம் சேல்ஸுக்கு கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா பதியம் போட்டிருக்கிறதுனால. ஸோ என்ன அட்ராக்ட் பண்ணது இந்த எல்லோ கலர் ச செம்பருத்தி தாங்க. செம்மையாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போதே செம்ம அட்ராக்டிவாக இருந்துச்சு. நம்மக்கிட்ட நார்மலாக வர கலெக்ஷன்ஸ் தாங்க எல்லாமே. புதுசாக கலெக்ஷன் பார்த்திங்கன்னா அந்த ஏஷியாட்டிக் லில்லி இருந்துச்சு. இப்போ நீங்கள் அடுத்தது பார்க்குறது வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய கலர்ஸ், பிளாக்லேருந்து எல்லோலேருந்து ரெட்டு, மே ஒயிட்டு, பர்பிள், இதெல்லாம் வந்துட்டு பேன்சின்ற ஃப்ளவர்ஸ் கலெக்ஷன். இது எல்லாமே சீசனல் பிளான்ட்ஸ் தாங்க. இப்போ நான் காமிச்சதுலேயே உங்களுக்கு எந்த ஃப்ளவர்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஊருக்கு போனால் அங்கே கார்டன் விசிட் போவீங்களா? போனீங்கன்னா அங்கே பிளான்ஸ் வாங்கினா என்னென்ன பிளான்ஸ் வாங்குவீங்கன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Happy gardening.